ஹலோங்க, welcome to Dazzling Mom's Lifestyle. எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்கள் ஊருக்கு போகிறதுக்காக பெட்டியெல்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். யூஸ்வலாக ஏர்போர்ட் வந்து எங்களுக்கு 1 hour காமிக்கும். ஆனால் அன்றைக்கி வந்து சரியான டிராஃபிக் இருந்தனால கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு எங்களுக்கு அங்கே ரீச் ஆகிறதுக்கே. செக்யூரிட்டி செக் எல்லாம் கொஞ்சம் ஸ்மூத்தாக போயிட்டனால எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் வந்து கரெக்ட் டைமுக்கு எல்லாமே போக முடிஞ்சது. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு பெரிய ஷாக்கே இருந்தது. எங்கள் பேக் பேக் எல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து அதுதான் கேரியானாக நீங்கள் எடுத்துக்கணும், ஏன்னா அதெல்லாம் இனிமேல் பர்சனல் ஐட்டம் கிடையாது, ஹேண்ட்பேக் மாதிரி சின்னதாக எதாவது வச்சுருந்தா தான் பர்சனல் ஐட்டம் அப்படின்ட்டாங்க. நான் வந்து லிமிட்டட் செக்இன் தான் எடுத்துகிட்டு போனனால என் கேரி ஆன் சூட் கேஸ் இருக்கும் இல்லையா, 7 kg suit case, அதெல்லாம் வந்து செக்இன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எனக்கு எக்ஸ்ட்ரா மணி பே பண்ண தேவையில்லை. பட் யாராவது ஃப்யூச்சரில் இந்த மாதிரி பேக் பேக் கேரி ஆனோட ட்ராவல் பண்ணிங்கன்னா இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கத்தாரில் வந்து இந்த மாதிரி புது ரூல்ஸாக என்னன்னு தெரியல. பர்சனல் ஐட்டம்னா ஹேண்ட்பேக் மாதிரி சின்னதாக இருக்கணும். பேக் பேக்கெல்லாம் பர்சனல் ஐட்டமாக கன்சிடரே பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்கள் செக்யூரிட்டி செக் முடிச்சுட்டு நேராக உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கேட் எங்கே இருக்குதுன்னு எல்லாம் பார்த்து வச்சுட்டு அங்கேயே வந்து ரெஸ்டாரண்ட் நிறையா இருந்தது, ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி தான். ஸோ அங்கே வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணி கொஞ்சம் சாப்பிட்டுட்டோம். ஏன்னா நம்ம ஃப்ளைட் ஏறணுன்னா ஃபுட்டு கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் டைம் எடுத்து தான் கொடுப்பாங்க. ஒரு 1 hour அந்த மாதிரிக்கு மேலேயே ஆகிடும். ஸோ கிட்ஸ் எல்லாம் அது வரைக்கும் பசியில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே நாங்கள் கொஞ்சம் லைட் டின்னர் மாதிரி சாப்பிட்டுட்டோம் ஏர்லியாகவே. அதுக்கப்புறம் ஃப்ளைட் ஏறிட்டோம். இங்கே ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்னதாக ஒரு அந்த பவுச் மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் யூரோப்பியன் ஃப்ளைட்ஸில் இப்போல்லாம் கொடுக்குறது இல்லை. பட் கத்தாரில் வந்து எங்களுக்கு அந்த ப்ரஷ், ஐ மாஸ்க் அதெல்லாம் கொடுத்தாங்க. ஃபுட்டுமே வந்து நல்லா தான் இருந்தது. நம்ம ஃபஸ்ட்டே வந்து புக் பண்ணிவிட்டு அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். எனக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து புக் பண்ணிட்டீங்க, நான் ஏஷியன் வெஜ் போட்டிருந்தேன், பட் ஆனால் அது எங்கள் சிஸ்டமில் காட்டலை, அதனால் உங்களுக்கு வந்து என்ன அவைலபிள் இருக்கோ அதுதான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து அது பிரிண்ட் அவுட் எடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ அந்த பிரிண்ட் அவுட்டை வந்து நான் காமிச்சேன், இல்லை இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன் மீல் சாய்ஸு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ப்ராப்பர் வெஜிடேரியன் ஃபுட்டே கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் இனிமேல் ஃப்யூச்சரில் ட்ராவல் பண்ணும்போது எப்போவுமே நம்ம மீல் சாய்ஸ் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிறது பெட்டரு. ஸோ நாங்கள் வந்து ஒரு 13 hours ட்ராவலுக்கு அப்புறம் வந்து கத்தார் ரீச் ஆகிட்டோம். தோஹாவில் இருக்கோம். இந்த தோஹா ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, ஹமாத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், இதுதான் வந்து வேர்ல்ட்லேயே செகண்ட் பெஸ்ட் ஏர்போர்ட்டாமா. சிங்கப்பூரோடது வந்து ஃபர்ஸ்ட்டு, சாங்கி ஏர்போர்ட் வந்து ஃபர்ஸ்ட்டு நம்பர் 1 இருக்குது வேர்ல்டில். ஸோ ஆனால் உண்மையாக செகண்ட் பெஸ்ட்டுக்கு வந்து வேர்த்தான ஏர்போர்ட் தான், அவ்வளோ நல்லா இருக்குது.
எங்களுக்கு 3.5 ஹவர்ஸ் தான் அந்த டிரான்சிட் டைமு. இன்னும் கூட கொஞ்சம் டைம் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு இருந்தது. பார்க்கறதுக்கு அவ்வளோ விஷயம் இருந்தது. மெயினாக கோல்டெல்லாம் வாங்கணும்னு நினச்சி தான் போனேன். எனக்கு வந்து 22 கேரட் வாங்குறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, அது நம்ம ஊர்லேயே கிடைக்குது. ஸோ 18 கேரட் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் இங்கே போயிருந்தேன். ஸோ 18 கேரட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரிங்கு பார்த்தா நல்லா இருந்தது. பட் கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஊர் 22 கேரட் ரேஞ்சுக்கே வருது. அது பீஸ் கணக்குன்றனால அந்த ப்ரைஸாக என்னன்னு தெரியல. ஸோ எனக்கு அது அந்த அளவுக்கு வேர்த்தாக தோணலைன்ட்டு நான் விட்டுட்டேன், வாங்கலை. மற்றபடி அங்கே இருக்கிற ஷாப்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இந்த ஏர்போர்ட்டில் வந்து இன்டோர் கார்டன் ஒன்று இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது அது. ஸோ யாராவது போனீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா டிரான்சிட் டைம் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஏர்போர்ட்டை மிஸ் பண்ணாதீங்க, நல்லா சுற்றி பார்க்கலாம். மெயினாக வந்து அந்த ட்ராம் ஒரு ட்ரெயின் சொல்லுவாங்க இல்லையா உள்ளுக்குள்ளேயே, அது எடுத்து போனால் தான் அந்த பெரிய ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. பட் ஆனால் எங்கள் கேட் இருந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய கோல்டு ஷாப்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ நாங்கள் அதெல்லாம் பார்க்க முடியாமையே போயிடுச்சு. எங்களுக்கு லிமிட்டட் டைம் இருந்தது. இனி போய் கிட்ஸை கூட்டிகிட்டு அவ்வளோ தூரம் போய் சுற்றிட்டு அப்புறம் திருப்பியும் கேட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு ரஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை அவாய்ட் பண்ணிட்டோம். ஆனால் இந்த சைட்லேயே நிறைய ஷாப்ஸ் இருந்தது. இந்த மசாஜ் சென்டர் ட்ரை பண்ணணும்னு நினச்சி வச்சுருந்தோம். பட் ரொம்ப டைம் வந்து கரெக்டாக இருந்தது. 3.5 ஹவர்ஸ் வந்து நிறைய டைம் இருக்கிற மாதிரி தோணுச்சு. பட் ஆனால் வந்து போய் ஒரு ஃபுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்தோம்னா பார்த்தா கரெக்டாக இருந்தது. இந்த சொவினியர்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் சின்ன சின்ன கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் எங்கள் கேட்டுக்கு. ஸோ வந்து இந்த ஏர்போர்ட்டில் வந்து ரொம்ப ரொம்ப சுற்றி பார்க்க வேண்டிய விஷயம் நிறையா இருந்துச்சு. எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் ஷாப் வச்சுருந்தாங்க. அதில் வந்து இந்த போட், செயில் போட் இருக்குல்ல, அது வந்து இந்த கத்தாரோட ஒரு ட்ரெடிஷ்னல் இது ஆமாம். ஸோ அதை வந்து ஒரு செட் மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே வந்து நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஒரு விஷயம் பார்த்தோம். என்னென்னா வந்து கேமல் மில்க் சோப்பு. ஸோ நான் எங்கேயுமே அது கேள்விப்பட்டதில்லை. கோட் மில்க் சோப் தெரியும், ஆனால் கேமல் மில்க் சோப் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள். ஸோ எங்களுக்கு டைம் ஆனோன்னா நாங்கள் ஏறிட்டோம். ஃபஸ்ட் ஃப்ளைட்டில் வந்து ஓரளவு தூங்கினோம். ஸோ செகண்ட் ஃப்ளைட் வந்து 4 ஹவர்ஸ் தான் அந்த மாதிரி தான் இருந்தது. பெங்களூருக்கு தான் போயிருந்தோம். ஸோ அது டக்குன்னு போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அங்கேயும் வந்து ஃபுட்டு ரொம்ப நல்லா இருந்தது. செகண்ட் ஃப்ளைட்டில் தான் இன்ஃபேக்ட் ரொம்ப நல்லா இருந்தது. நான் வெஜிடேரியன்ஸ்க்கு வந்து சிக்கன் பிரியாணி கொடுத்தாங்க. வெஜிடேரியன்ஸ்க்கு வந்து கீரை, புலாவ், பன்னீர் எல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ பெங்களூர்லேருந்து கோயம்புத்தூர் வரதுக்கு ஒரு தேர்ட் ஃப்ளைட், இதுதான் எங்கள் கடைசி ஃப்ளைட். ரொம்ப டயர்டாயிட்டோம் 3 ஃப்ளைட் மாறி வந்ததில். எப்படியோ வந்து கோயம்புத்தூர் ரீச் ஆனோன்னா அப்பாடா அப்படின்னு இருந்தது. வந்துட்டு அப்பா அம்மா எல்லாம் வந்திருந்தாங்க ரிசீவ் பண்ணுறதுக்கு. ஸோ அவங்களால பார்த்தோன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.